வறண்ட நிலப்பரப்பு அப்படின்னாலே நமக்கு சஹாரா பாலைவனம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இன்னைக்கு அந்த இடம் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. இது இயற்கையின் வரமா இல்லை அழிவின் ஆரம்பமா? இதுக்கான காரணம் என்ன அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சஹாரா பாலைவனம் உலகத்தின் மிகப்பெரிய சூடான வறண்ட பாலைவனம். சுமார் 9.2 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. எப்பவுமே வறட்சி அதிகமாகவும் அதிக அளவிலான வெப்பத்தோடையும் காணப்படுற இந்த பாலைவனம் சமீபத்தில் வானிலை மாற்றத்தோட காரணத்தால் மிகப்பெரிய அளவிலான மழையும் மழை வெள்ளத்தையும் சந்திச்சிருக்கு. இந்த இடம் இப்போ ஏரி போல காட்சியளிக்குது. திடீர்னு இப்படி ஒரு மாற்றத்திற்கு காரணம் என்ன? இது மாதிரியான பெரிய மழை சுமார் 50 வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்கே பேஞ்சிருக்கிறதா எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பருவமழை காரணமாக பசுமையான புல்வெளிகளோட இருக்க சஹாரா இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, அதுதான் உண்மை. 10,000 வருஷத்துக்கு முன்னாடி சஹாராவில் ஏராளமான ஆறுகளும் ஏரிகளும் பசுமையான நிலப்பரப்போட இந்த சஹாரா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல மிகப்பெரிய பழங்கால நகரமே மணல் மேடுகளுக்கு கீழே புதஞ்சு கிடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பகுதியில் நீர் யானை, யானை, ஒட்டகச்சிவிங்கி இந்த மாதிரியான மிகப்பெரிய உயிரினங்கள் வாழ்ந்ததுக்கான ஆதாரமாக இந்த இடத்துல விலங்குகளுடைய எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல மிகப்பெரிய நீர்நிலைகள் இருந்ததுக்கு ஆதாரமாக இங்கே இருக்க இடத்துல நீர்வாழ் உயிரினங்களுடைய படிமங்களையும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. மேலும் இங்கே மனிதர்கள் வாழ்ந்ததுக்கான அறிகுறியா இந்த இடத்துல இருந்து மனித எலும்புக்கூடுகள் ஆராய்ச்சி செய்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே மணல் மேடுகளுக்கு இடையே புதஞ்சிருக்க பாறைகளில் வரைஞ்சி வண்ணம் தீட்டப்பட்ட பழங்காலத்து பாறை ஓவியங்கள் இங்கே அதிகமாகவே காணப்படுது. சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பாலைவனம் சோலைவனமாக இருந்திருக்கு அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு பூமியோட அச்சு சாய்வு மாற்றத்தினுடைய காரணத்தால் பருவமழை அங்கே குறைஞ்சிருக்கு. அந்த பருவமழை குறைஞ்சதுனால வெப்ப சூழல் அதிகமாகி பசுமையாக இருந்த புல்வெளிகள் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்க வறண்ட பாலைவனமாக மாறி இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னைக்கும் அந்த இடத்துல தொடர்ந்து ஆராய்ச்சிகள் நடந்துட்டு தாங்க இருக்கு. சஹாரா ஒவ்வொரு 20,000 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை பசுமையான சுழற்சிக்கு மாறுது அப்படின்னும் இது பூமியோட சுற்றுப்பாதையினால இயக்கப்படுது அப்படின்னும் ஆராய்ச்சியாளர்கள் அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. கடைசியா பசுமையான சஹாரா 5000 வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சதா சொல்றாங்க. மீண்டும் அதே மாதிரியான வானிலை மாற்றத்தோட காரணத்தால அதிக அளவு மழையும் வெள்ளத்தையும் சஹாரா சந்திச்சுட்டு இருக்கு. ஒரு வருஷம் முழுக்க பெய்ய வேண்டிய மழை 2 நாள்ல பெஞ்சிருக்கு. எப்பவுமே வறண்டு இருக்க இறுக்கி ஏரி இப்போ முழுசா நிறைஞ்சு காணப்படுது. மணல் மேடுகளுக்கு நடுவுல நதி நீர் மாதிரி நிறைஞ்சு இருக்க மழை தண்ணியோட போட்டோஸும் வீடியோஸும் உலகத்தின் எல்லாருடைய பார்வையையும் கவனத்தையும் ஈர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மீண்டும் சஹாரா பசுமையா மாறுமா, அதுக்கு சாத்தியம் இருக்கா அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இயற்கையோட சக்தியையும் மாற்றத்தையும் மனிதர்களால கணக்கிட முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு காலந்தாங்க பதில் சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சஹாரா பசுமையா மாறினா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க.